Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில maitreya muhurtham அப்படின்னா என்ன, அதனுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி தொடர்ந்து அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில maitreya muhurtham அப்படின்னா என்ன, இதனுடைய பூஜை முறைகள் என்னெல்லாம் இருக்கு, இதை எப்ப வழிபடணும், இதை பத்தி எங்களுக்காக சொல்லுங்க மேம்.
ஸோ maitreya muhurtham அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கடன் தொல்லையிலேருந்து எப்படி விடுதலை ஆகலாம். ஸோ வந்து ஒருத்தர் வந்து 10 லட்சம் வாங்கிட்டு போயிட்டாங்க, ஆனால் கொடுக்க மாட்றாங்க, ஆனால் நட்பு ரீதியாக இருக்காங்க. அப்போ இந்த மைத்திர முகூர்த்தத்தை எப்படி யூஸ் பண்ணால் அவங்க பணத்தை கொடுக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் இது பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கர்ம வினையை குறைக்கிறதுக்கு இந்த முகூர்த்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதாவது maitreya muhurtham அப்படின்னா ஜோதிட துறையில சரி, நம்ம இருக்கக்கூடிய இந்த டீச்சிங்லேயும் ஜோதிட வகுப்புகளும் எடுத்துட்டு இருக்கோம். அந்த வகுப்புலையும் சரி ஒரு ப்ராஜெக்டாக கொடுத்து ஹையஸ்ட் சக்ஸஸ் கொடுத்ததுன்னா இந்த maitreya muhurtham தான். ஸோ இந்த maitreya muhurtham அப்படின்னு நீங்கள் எடுக்கும்போது ஒரு ஜோதிட துறையில வந்து பார்த்தீங்கன்னா மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் ஒன்றா இணையிற நாள். அதே போல விருச்சக லக்னமும் அனுஷ நட்சத்திரமும் ஒன்றா இணையக்கூடிய நாள். ஒவ்வொரு மாசமும் இந்த முகூர்த்தம் வரும், டேட் இருக்கு. ஆனால் டைமிங் மட்டும் உங்களுக்கு மாறி மாறி வரும். இப்போ வந்து சித்திரை மாதம் எடுத்துக்கிட்டிங்கன்னா விடிய காலையில வரும். இதே வந்து இப்போ புரட்டாசி மாதம் எடுத்தீங்கன்னாக்கா சாயங்காலத்துக்கு மேலே வரும். அது ஒரு ஒரு மாதத்துக்கும் டைமிங் தான் வேறு. நீங்கள் வந்து இப்போ கூகுளில் வந்து maitreya muhurtham போட்டிங்கன்னா அந்த அட்டவணை வந்துடும். என்னென்னைக்கெல்லாம் எந்தெந்த தேதியெலாம் இந்த மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம், விருச்சக லக்னம் அனுஷ நட்சத்திரம் இணையக்கூடியது தான் maitreya muhurtham. அப்போ இந்த maitreya muhurtham அப்படின்ற போது இப்போ நம்ம வந்து ஒருத்தர் வந்து நிறைய இஎம்ஐல இருக்காங்க, லோன்ல இருக்காங்க, கடன்ல இருக்காங்க, சம்பாதிக்கிற காசெல்லாம் வட்டிக்கே போகுது அப்படின்னு இருக்கக்கூடியவங்க இந்த மைத்திர முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணி ஒரு சின்ன தொகையை கடன் கட்டினாங்கனாக்கா அந்த ஒரு வருடத்துக்குள்ள அந்த கடனோட சுமை குறைஞ்சிருது. இது வந்து நம்ம ப்ராஜெக்டாக கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்த சக்ஸஸ் ஸ்டோரி தான் இதெல்லாம். ஸோ தைரியமாக நம்ம இப்போ என்னோட கிளைண்ட்ஸ் முக்கால்வாசி பேர் கடன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது இந்த maitreya muhurtham தான் காரணம். ஸோ இந்த ஒரு முகூர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா பராசர மகரிஷி வந்து அவரோட நூலில் பாட்டாக எழுதி வச்சிருந்தாரு. அந்த பாடலை எடுத்து பிரித்து எழுதும் போது இந்த சிம்பிளாக இன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரமா எப்போ மேஷ லக்னம் வருது, அந்த 2 மணி நேரத்தில் நம்ம ஒரு 10 ரூபா கூட கொடுங்களேன், கடனோட தொகையிலேருந்து கடன் கழிஞ்சிரும். அதே போலதான் ரிவர்ஸ் டெக்னாலஜியா ஒருத்தர் நம்மளுக்கு ஒரு 10 லட்சம் தரணும், 5 லட்சம் தரணும், 10,000 ரூபாய் தரணும், கொடுத்தா இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டைமிங்ல போய் அவர்கிட்ட வந்து அந்த அதுலேருந்து ஒரு 100 ரூபாய் கொடுங்களேன் அப்படின்னு வாங்கும்போது அவருக்கே கடன் அடைக்கக்கூடிய யோகத்தை இது ஏற்படுத்தி கொடுத்துரும். கொடுக்கவே முடியாதுன்னு இருக்கிற மனசு கூட இந்த நேரத்துல ஒரு செயல் செய்யப்படும் போது கண்டிப்பா கிடைச்சிரும்.
ம்.
இது கடனுக்கு. இதே ஒரு வாழ்நாள்ல இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷமா இருக்கட்டும், கர்மமா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், இந்த மைத்திர முகூர்த்தத்துல ஒருத்தர் சிவனாலயத்துல போயிட்டு நல்ல ஒரு அகல் வச்சு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையில என்னென்ன ஆதாரத்துக்கு தடை இருக்கு. இல்லைங்க என் பையனை படிக்க வச்சிடணும் டாக்டருக்கு, ஒரு 10 லட்சம் சேர்த்து வச்சுட்டேன்னா நான் இப்போ உள்ளதுக்கு 1 கோடிக்கு மேலே ஆகும், சேர்த்து வச்சுட்டேன்னா அவன் நான் செட்டில் ஆயிடுவேன்.
ம். <laughs>
அப்போ அந்த பணம் சேர்க்கறதுக்கு உண்டான தடைகளை நீக்கி கொடுத்துரும்.
ம்.
எனக்கு ஒரு சொந்த வீட்டில் நான் உட்காரணும், கால் கிரகணம்னாலும் பரவாயில்ல, என் வீட்டில் நான் இருக்கணும், அதில் தான் நான் இறந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த maitreya muhurtham வந்து வரப்பிரசாதம்.
ம். ம்.
ஸோ அந்த சிவன் ஆலயத்தில் போயிட்டு இந்த முகூர்த்த நேரத்தில் சில மாதங்கள் மட்டும்தான் பகலில் வரும், சில மாதங்கள் இரவுல வரும், சில மாதம் நள்ளிரவில் வரும்.
ம்.
ஸோ நள்ளிரவில் வரும்போது என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. நான் இப்போதான் இருக்கவே இருக்க கூகுள் பே எந்த நேரம் வேணாலும் அனுப்பிக்கலாம். ஸோ அந்த டைமிங்கில் மாதத்தில் நீங்கள் கடன் கொடுக்க வேண்டியது, இஎம்ஐ கொடுக்க வேண்டியது, இந்த காசு கொடுக்க வேண்டியதெல்லாம் இந்த டைமிங்கில் நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் விரைவிலே அந்த கடன் அடையிறத கண்கூடாக பார்க்கலாம்.
ஓகே. இதற்கு ஏதாவது பூஜை முறை வழிபாடு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. அந்த முகூர்த்தமே பவர்ஃபுல் தான்.
ம். ம்.
அந்த டைமை யூஸ் பண்ணிக்கிறது தான் அங்கே இருக்கக்கூடிய விஷயம்.
ம்.
அதே போல் கர்மா கலையணுன்ற போது கண்ணு தெரியாத, காது கேட்காத, வாய் அந்த பசங்களுக்கு இந்த டைமிங்கில் ஒரு உணவு கொடுங்களேன். உங்களோட பூர்வீகத்தில் ஒரு அபார்ஷன் தோஷமாக இருக்கட்டும், இல்லை அடுத்து கரு தங்க மாட்டேங்குதுங்க, அபார்ஷன் ஆகிட்டே இருக்குங்க, கர்ப்பப்பை மலரல, இந்த விந்தணு வந்து நீத்து போயிடுது, அந்த மாதிரி சொல்கிற, அதாவது தீர்க்கவே முடியாதுங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த டைமிங்கில் இந்த கண்ணு காது ஊனமுற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அந்த விஷயங்கள் சரியாயிடும்.
ம். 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 ஓகே. நீங்க விளக்கேற்றும் முறை பத்தி நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க. நம்ம நிகழ்ச்சியிலேயே நிறைய விஷயம் நம்ம பேசியிருக்கோம். இதுல ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு மாதிரியான தீபம் அப்படின்னு நீங்க சொல்வீங்க. இதுல எண்ணெய் ஊற்றி ஏற்றும் முறைகள் இருக்கு இல்லையா?
ஆமாம்,
என்ன மாதிரியான எண்ணெய்கள் வந்து நம்ம உபயோகிக்கும் போது என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு அது தீர்வு கொடுக்கும்?
கண்டிப்பாக விளக்கேற்றும் முறை நம்ம பேசும்போது லாஸ்ட் டைம் பேசும்போது பார்த்தீங்கன்னா எனக்கே என் நம்பரை செலக்ட் பண்ணி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணாங்க.
ம்.
நாங்கள் ஏற்ற ஆரம்பிச்சிட்டோம், எங்களுக்கு வந்து நல்லா இருக்குது, ஒரு சேஞ்சஸ் வந்து பிகினிங்காக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 ம்.
ஸோ அதே மாதிரி இதுக்கும் ஒரு கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
ஸோ விளக்கேற்றுறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வகைகள் நிறைய இருக்குது.
ம்.
இதில் வந்து சூரியகாந்தி எண்ணெயும் கடல் எண்ணெயும் தீபத்துக்கு சேர்க்க மாட்டாங்க.
ம்.
எள்ளு எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் சொல்லுவாங்க, அது, இலுப்ப எண்ணெய், அதே போல் வந்து பார்த்திங்கனாக்கா விளக்கெண்ணெய் இது சேர்ப்பாங்க, தேங்காய் எண்ணெய், நெய், இந்த 5 தான் சேர்ப்பாங்க.
ம். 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 ம்.
இதில் அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நெய் ஒரு மடங்குனா அரை மடங்கு வந்து நல்லெண்ணெய், கால் பங்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளக்கெண்ணெய், அதை விட பாதி வந்து தேங்காய் எண்ணெய், அதை விட ரொம்ப பாதி கடைசியில் 100 கிராம்ல நிற்கும் அந்த இழுப்பெண்ணெய்.
ம். ம்.
இதுதான் அளவு. நெய் எவ்வளோக்கு எவ்வளோ வேணால் நிறைய சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து இந்த அளவில் தான் சேர்க்கணும். ஏன்னா இழுப்பெண்ணெய் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வீட்டில் வந்து நீங்கள் ஒரு விளக்கு ஏற்றுறீங்க, இதில் இழுப்பெண்ணெய் அதிகமாக இருக்குன்னா ஒருத்தர் வீட்டுக்குள்ளே வராங்க, அந்த இடத்துல இருக்கும்போது அவங்களோட பொறாமையான ஒரு பார்வையாக இருக்கட்டும், பேச்சை அது அப்சர்வ் பண்ணிக்கும். அதுதான் அந்த இழுப்பெண்ணெய்க்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே போல் திருச்செங்கோட்டில் போனீங்கன்னாக்கா அங்கே அர்த்தநாரீஸ்வரர் கோயிலோட ஸ்தல விருட்சமே அதனால தான் அங்கே போய் கல்யாண பிராப்தம் யாரெல்லாம் நின்று நிற்கிறாங்களோ அந்த பிரச்சனையை வந்து அந்த மரம் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்சர்வ் பண்ணிட்டு அவங்களுக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது வழிகள்னா வே ஏற்படுத்தி கொடுக்கும். அதுதான் வந்து அந்த இழுப்ப எண்ணெய்க்கான ஒரு விஷயம். அப்போது வீட்டில் இருக்கும்போது அதை அப்சர்வ் பண்ணுதுன்னா அதுதான் பிரதிபலிக்கும், அவங்களுக்கு பிரச்சனை தீர்ந்துடும். நம்ம வீட்டில் வந்து அவங்க என்னென்னலாம் பேசுனாங்களோ அதெல்லாம் பழிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் இழுப்பெண்ணெய் வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கணும். கோவில்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை வந்து ஈக்குவலாக கொடுத்து தானம் கொடுக்கலாம், அது சிறப்பு. அங்கே வந்து அளவு மெஷர்மெண்ட் கிடையாது. ஸோ ஒரு வீட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த வீட்டு காமாட்சி அம்மா விளக்குல ஏற்ற வேண்டிய எண்ணெய் வந்து நெய் மட்டும்தான். நெய்யும் 2 கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு சின்னதாக போட்டு ஏற்றும் போது எவ்வளோ பிரச்சனைகளாக இருந்தாலும் படிப்படிப்படியாக அது குறையிறத கண்கூட பார்க்கலாம். அதே போல் வாசல்ல ஏற்றக்கூடிய எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். ஸோ நீங்கள் அந்த வாசல்ல ஏற்றுற நல்லெண்ணெயில் கொஞ்சோண்டு இது ஏலக்காய் ஆயிலை மிக்ஸ் பண்ணி இல்லை ஜவ்வாது மிக்ஸ் பண்ணி ஏற்றுனீங்க அப்படின்னாக்கா காவல் தெய்வங்கள் நம்மளுக்கு பாதுகாப்பாக வந்து நிற்பாங்க. எப்பேற்பட்ட ஒரு கெட்ட எண்ணத்திலே இப்போ ஒரு கடங்காரனே திட்டத்துக்கு வராங்க அப்படின்னா இதை தாண்டி வரும்போது ஒரு நிதான பேச்சு வரும், அந்த அருமை அவங்கள மாற்றி கொடுக்கும். அதுதான் நல்லெண்ணெய். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும்னா தேங்காய் எண்ணெய். அந்த தேங்காய் எண்ணெயை ஏற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா எந்த தோஷத்தினால இவங்க பிரச்சனையாக இருக்காங்க, எந்த கர்ம வினையினால இவங்க பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா விதியை எப்பவுமே மாற்ற முடியாது. ஆனால் விதியை மதியால மாற்றலாம். மதின்றது சந்திரன், சந்திரனோட தான் தேங்காய் எண்ணெய். ஸோ அந்த தேங்காய் எண்ணெயில ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் விளக்கெண்ணையும் இழுப்பெண்ணையும் தனியாக வீட்டில் ஏற்றக்கூடாது. இதுதான் இந்த விளக்கேற்றுறதுடைய சூட்சம்.
ஓகே. பொதுவாகவே இந்த முக்கூட்டு எண்ணெய், ஐக்கூட்டு எண்ணெய் எல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
முக்கூட்டு எண்ணெய், 5 கூட்டு எண்ணெய்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளா ப்ரிப்பேர் பண்ணி தாராளமாக ஏற்றலாம். விற்கக்கூடிய பொருட்களை எப்படி இருக்குன்றது எனக்கு தெரியாது, அதில் ஏற்றுறதுல பலன் இருக்கான்றதும் எனக்கு தெரியாது. நீங்கள் வந்து இந்த எண்ணெய்களை நீங்கள் கையால் வாங்கி, இல்லையா எதுவுமே வேணாம், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சு தீபம் ஏற்றுங்க. ஆனால் வீட்டில் நடு வீட்டில் காமாட்சி அம்மா விளக்கு நெய்யில் தான் எரியணும்.
ஓகே. பொதுவாகவே வந்து இந்த விளக்கு ஏற்றும் போது இந்த வெள்ளி விளக்குல தீபம் போடுறது ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. ஸோ அதனுடைய சிறப்புகள் என்ன? வெள்ளி விளக்குல நெய் விட்டு தான் தீபம் ஏற்றணுமா?
ஆமாம், வெள்ளி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சலோக விளக்கு அப்படிங்கிறது வந்து 5 பூத சக்தியும் சேர்ந்தது.
ம்.
வெள்ளி விளக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைஞ்சது. அப்போ வீட்டு மகாலட்சுமி அப்படின்றது சுக்கிரன், திருமணத்துக்கு காரகிரகம் சுக்கிரன், கலத்திர காரகம் சுக்கிரன் வாங்க.
ம் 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 ம்
அப்போ ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சக்தி இருக்கு அப்படின்னாக்கா வெள்ளி விளக்கு எடுத்து வச்சு தீபம் ஏற்றலாம். எந்த ஒரு விளக்கையும் தரையில வச்சு ஏற்றக்கூடாது. ஒரு தட்டோ இல்லை ஒரு வாழை இலையோ இல்லை ஒரு வெத்தலையாவது இருக்கணும்.
ம் ம்
பூமி சக்தியோடு அப்படி இயங்கக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியில வாங்கி வச்சு நெய் ஊற்றி 2 கல்கண்டு போட்டு ஏற்றுறது அந்த வீட்டில் இனிமையான நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் திருமண தோஷமாக எந்த தோஷம் இருந்தாலும் அதோட வீரியத்தை குறைச்சி கொடுக்கும்.
ம்.
என்ன வழி செஞ்சால் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறத ஏற்படுத்தி கொடுக்கும்.
ஓகே. நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு, பணம் வந்து சேரணும் அப்படின்னா என்ன மாதிரியான தீபம் ஏற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விளக்குல என்னெல்லாம் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றலாம்?
ஸோ விளக்கு வந்து பார்த்திங்கன்னா பணம் வரணும் அப்படின்னா சுக்கிரன் வரணும், குரு வரணும், இதான் 2 விஷயம்.
ம் ம்
அப்போ நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, கடன் இருக்குது, இல்லை வருமானம் நிற்கலை, ஆனால் வசதி வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஒரு காமாட்சி அம்மன் விளக்குல ஒரு குண்டுமணி தங்கம் போடுங்க.
ம் ம் ம்
இல்லை பஞ்சகவிய விளக்கு இருக்கா, ஒரு குண்டுமணி தங்கம், ஒரு குண்டுமணி வெள்ளி, இது 100 ரூபாய் 200 ரூபாயில தான் உங்களுக்கு கிடைக்கும் கடைகளில்.
ம் ம்
அந்த ஒரு இல்லையா மூக்குத்தி இருக்கும் பாருங்க, அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு அதில் போட்டுருங்க.
ம் ம்
அந்த தீபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன யோக ஜோதி தீபம். அது தாந்திரிக ரீதியாக நம்ம பேசணும்னா இந்த தங்க விளக்குல தீபம் ஏத்துறது சுபிக்ஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ உள்ள பொருளாதாரத்துக்கு அடிமட்டத்துல இருக்கக்கூடியவங்க வளர்ச்சி அடையணும் அப்படின்னாக்கா ஒரு பொட்டு தங்கம் அந்த எண்ணெயில போட்டுட்டு நெய்யை ஊற்றி தீபம் ஏத்துங்க.
ம்
அது தன யோகத்தை வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா ரெண்டாவது விஷயம், நீங்க தங்கத்தை போட்டு தீபம் ஏத்திட்டீங்க அப்படின்னா ஆசைகளையும் அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ லக்ஸரினஸை ஒரு பட்ஜெட் போட்டு நீங்கள் செயல்படுத்தணும்.
ம்
ரெண்டாவது, அந்த தீபத்தை ஏற்றும் போது சுபமங்கல வார்த்தைகளை சொல்லி ஏற்றணும்.
ம். இன்னைக்கு நிகழ்ச்சியில மைத்ரேய முகூர்த்தத்தினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, அது கூட சேர்ந்து விளக்கேற்றும் முறைகள், எந்த மாதிரி எண்ணெயில விளக்கேற்றும் போது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.